Hi friends, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம எல்லாருக்குமே தெரியும் இட்லி வந்துட்டு ரொம்ப ஃபில்லிங்கான ஈஸியா செரிக்கக்கூடிய ஒரு நல்ல பிரேக்ஃபாஸ்ட். அந்த இட்லி மாவையே நம்ம ஹெல்தியான வெர்ஷனா ரெடி பண்றதுதான் இன்னைக்கு நான் காமிச்சிருக்கேன். இன்னைக்கு நான் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி வச்சு இட்லி மாவை செஞ்சிருக்கேன். இட்லி Dosa ரெண்டுமே இதுல சூப்பரா இருக்கும். ரெசிபி நாம பார்க்கலாம் வாங்க.
இது வந்துட்டு அரைப்படி, அதாவது நானூறு கிராம். ஒரு வாரத்துக்கு தேவையான மாவு தான் இன்னைக்கு நான் அரைக்கிறதுக்கு ரெடி பண்றேன். இங்க வந்துட்டு இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி எல்லாம் கிடைக்க மாட்டேங்குது, நாங்க வெயிட் பண்ணி தான் வாங்குறோம். அதனால நான் டூ இஸ்ட் ஒன் அப்படின்ற மெஷர்மெண்ட்ல தான் போடுறேன். சப்போஸ் உங்களுக்கு கிடைக்கும், எப்ப வேணாலும் வாங்கலாம்னா நீங்க ஒரு பங்கு இட்லி அரிசி ஒரு பங்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி போட்டீங்கன்னா சரியா இருக்கும். இது முக்கால் படி, அது முக்கால் படி. இதை வந்து நாம ஒரு எயிட் ஹவர்ஸ் ஆவது ஊற வைக்கணும். ஏன்னா மாப்பிள்ளை சம்பா வந்து ஊறுறதுக்கு ரொம்ப டைம் இருக்கும். அதனால நான் நைட்டே வந்து அரிசியை ஊற வச்சிருவேன். காலையில எழுந்திருச்சு உளுந்து ஊற வச்சா நம்ம அரைக்க சரியா இருக்கும். இப்ப நாம இதை ஊற வச்சுக்கலாம். ஒன்றரை படி அளவு நம்ம ஏற்கனவே அரிசி ஊற வச்சிருக்கோம். இதுக்கு நான் வந்து கால் படி உளுந்து போடுறேன். நல்லா ஃபுல்லா இந்த உளுந்து நல்லாவே மாவு காணும். அதனால நல்லா பொங்க போய் கால் படி போடுறேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயமும் போடுறேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரம் தான் நான் ஊற வைக்க போறேன். ஏன்னா இந்த உளுந்து ரொம்ப நேரம் ஊற வச்சாலும் மாவு காணாது. ஒன் ஹவர் இது ஊறுனுச்சு அப்படின்னா நம்ம அரிசி உளுந்து அரைச்சிடலாம். இதை நாம இப்ப சுத்தமா வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சுக்கலாம். இப்ப நான் இதுல வந்து நல்ல தண்ணி ஊத்தி தான் ஊற வைக்கிறேன். ஊற வச்ச இந்த தண்ணியிலே தான் நான் வந்து மாவு அரைக்க போறேன். இந்த மாதிரி குளிர் அதிகமா இருக்கிறப்ப நம்ம இந்த ஊற வச்ச தண்ணியிலே நம்ம உளுந்து அரைச்சோம் அப்படின்னா மாவும் நல்லா காணும், நல்லா புளிச்சு வரும். சோ இதை நாம மூடி போட்டு வச்சிருவோம். ஒரு ஒன் ஹவர் கழிச்சு இதை நாம அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஒரு மணி நேரம் கழிச்சு உளுந்த நான் முதல்ல அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இருநூறு கிராம் கிட்ட நான் உளுந்து போட்டேன். எந்த அளவு மாவு வந்திருக்கு பாருங்க. வெள்ளை உளுத்தம் பருப்பை எப்பவுமே ரொம்ப நேரம் ஊற வச்சோம் அப்படின்னா மாவு காணாது. ஒரு மணி நேரத்துல இருந்து அதிகபட்சம் ஒன்னேகால் மணி நேரம் ஊற வச்சோம்னா நல்ல மாவு வரும். உளுந்து அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா நான் அரிசி அரைச்சிக்கிட்டேன். எயிட் ஹவர்ஸ் நம்ம ஊற வச்சோம் அப்படின்னாலே பிப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும் இதை அரைப்படுறதுக்கு. இப்ப நம்ம ரெகுலர் அரிசியை விட இந்த மாதிரி மில்லட்ஸ் வந்துட்டு நம்ம கூட நேரம் ஊற வச்சோம் அப்படின்னா தான் நல்லா அரைப்பட்டு வரும். அரிசி அரைக்கிறப்பவே இந்த மாவுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து போட்டு அரைச்சி நல்லா கலந்து நான் இன்ஸ்டபாட்ல டென் ஹவர்ஸ் புளிக்க வச்சு எடுத்துட்டேன். இட்லி ஊத்தி வச்சுட்டு அதுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நம்ம ரோட்டு கடை தேங்காய் சட்னி அதுதான் செஞ்சேன். பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, பொட்டுக்கடலை, தேங்காய் இது எல்லாத்தையும் எண்ணெயில லேசா வதக்கிட்டு இதுக்கு தேவையான உப்பு, புளி சேர்த்து அரைச்சி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சு நல்லா நீர்க்க கரைச்சி எடுத்தோம் அப்படின்னா ரோட்டு கடை சட்னி ரெடி ஆயிடும். மெஷர்மெண்ட் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பாத்துக்குங்க. இந்த ரெசிபி நான் ஏற்கனவே நம்ம சேனல்ல ஷேர் பண்ணியிருக்கேன், நீங்க செக் பண்ணிக்கோங்க. யூஸ்வலா நம்ம போடுறதை விட உளுந்து ஒரு கைப்பிடி கம்மியாவே போடுங்க நம்ம மாப்பிள்ளை சம்பா அரிசி சேர்க்கிறப்ப. ஏன்னா இது வந்து உளுந்து நிறைய வாங்க மாட்டேங்குது. நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு எப்பவும் போடுற மெஷர்மெண்ட்ல உளுந்து போட்டேன். இட்லி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொல கொலப்பா இருந்தது. பட் Dosa சூப்பரா வந்தது. இந்த மெஷர்மெண்ட் எனக்கு பர்ஃபெக்டா இட்லி Dosa ரெண்டுமே கரெக்டா வரதுனால இந்த மெஷர்மெண்ட்ல தான் நான் செய்யறேன். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாவுல தோசையும் சூப்பரா வரும். நல்ல சாஃப்டா கிறிஸ்பியா நம்ம கடையில செய்யற மாதிரியே செய்ய முடியும். காலை நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா பசங்களுக்கு கீ ரோஸ்ட், அப்புறம் பொடி போட்டு பொடி Dosa, பட்டர் Dosa, அந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் Dosa வந்து இந்த ஒரு மாவுலயே நம்ம செய்ய முடியும். இந்த ரெசிபி கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணது இல்லைன்னா மறக்காம அனிதாஸ் ஹாப்பி ஹோம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட மற்ற ரெசிபிஸும் பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்களை நான் மீட் பண்றேன். பாய்.